சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய சாயப்பாவின் அருண் கிடைக்கட்டும் கேட்பதை எல்லாம் தரும் சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அந்த குழந்தையே உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்று மறந்து விட்டாயா உன்னை எப்படி நான் வீழ செய்வேன் இப்படி நீ நினைக்கும் எப்படி உன்னால் உணர முடியும் உன் இதயத்தில் நான் வாழ்கிறேன் என்று கஷ்டம் யாருக்கு தான் இல்லை உனக்கு உன்னைச் சுற்றி உள்ளவர்களுக்கு ஏன் உன் சாயப்பாவுக்கும் உண்டு கஷ்டம் கஷ்டத்தை மட்டும் யோசித்துக் கொண்டிருந்தால் உனக்கு எப்படி முன்னேற தோன்றும் நான் இருக்கிறேன் உன்னை என்றும் திசைமாற மாற விடமாட்டேன் நீ என் உயிராய் இருக்கிறாய் எப்போதும் என் பிள்ளையாய் நீ இருப்பாய் உன் வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் வழிகாட்டுவேன் அதில் நீ நிச்சயம் பயணிக்க போகிறாய் வெற்றியும் அடையப் போகிறாய் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் கேள் புல் மூங்கில் கதை உனக்கு தெரியுமா நான் சொல் கேள் புள்ளை நீ மண்ணில் நட்டு வைத்ததும் வளர்ந்துவிடும் ஆனால் அது சிறிதாய்தான் இருக்கும் அதற்கு மேல் அது வளரும் தன்மை உடையதல்ல இதுவே மூங்கிணை நீ எடுத்துக் கொண்டால் அது வைத்து ஐந்து ஆறு வருடம் வளராமல் அப்படியே இருக்கும் அதுவே மூங்கிணை நீ எடுத்துக் கொண்டால் அது வைத்து ஐந்து ஆறு வருடம் வளராமல் அப்படியே இருக்கும் பார்ப்பதற்கு ஆனால் அது வேறே அது பக்குவப்படுத்தி அது பலமாக மண்ணில் பிடிப்பான வேலை கொண்டிருக்கும் அதன் பிறகுதான் அது வளர ஆரம்பிக்கும் ஆனால் அது வளர ஆரம்பித்து விட்டால் அதன் உயரம் பத்து மடங்கு வளர்ச்சியை கொடுக்கும் அதன் வளர்ச்சியை எப்படி ஆயினும் தடுத்து நிறுத்த முடியாது அது மூங்கிலின் வெற்றி புல் வேகமாக வளர்ந்தாலும் அதனுடைய வளர்ச்சி சிறியதுதான் ஆனால் மெதுவாக வளர்ந்தாலும் மூங்கிலின் வளர்ச்சி பெரியது உனக்கு வெற்றி கிடைக்க நேரமாகிறது என்று வருந்தாது நீ வளர்ந்து உயரமாக நிற்க போகின்ற மூங்கில் மரம் அதனால் பயப்படாதே நிச்சயம் நீ வெற்றி அடைவாய் கோணலான சிந்தனைகளை நான் மாற்றுவேன் வாழ்க்கையில் நிம்மதி என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டுமெனில் பிரச்சனைகளை மட்டுமல்ல பிரச்சனைக்குரிய நபர்களையும் தூரத்தில் வையுங்கள் நிம்மதி என்றும் உங்கள் அருகில் நிலைத்திருக்கும் தேவையில்லாமல் உன்னை சுற்றியுள்ளவர்களிடம் கோபத்தை காண்பிப்பது தவறு கோபத்தை உங்களின் கேடயமாகவே பயன்படுத்துங்கள் ஒருபோதும் ஆயுதமாக பயன்படுத்தாதீர்கள் நீ நீயாகவே வாழு வாழ்க்கை வழி நடத்தும் உன்னை முந்தி செல்பவர்களை கண்டு கலங்காதே உனக்கான வெற்றியை உன்னால் மட்டுமே நிரப்ப முடியும் துவலாது இவ்வுலகில் தூற்றுவோர் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள் அவர்களை எல்லாம் கண்டு இல்லாமல் நீ உன் கடமைகளை ஒழுங்காக செய் சில நிகழ்வின் வெளிப்பாடு உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கி போய் உள்ளாய் அதை சரி செய்ய நான் இருக்கிறேன் நீ எதிர்பார்த்த ஒன்று நடக்கவில்லை என்றால் அதில் ஏதோ ஒரு நன்மை இருக்கும் என்று மனதார நம்பு எந்த ஒரு பிரச்சனையையும் செயலையும் நிதானத்தோடு நம்பிக்கையுடனும் கையாளும் பண்பை வளர்த்துக்கொள் இவ்வுலகில் உள்ள எல்லா உயிரும் சமம் யாரையும் துச்சமாக நினைக்காது கலங்காது எல்லாம் சரியாகிவிடும் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய் கோபம் பேராசை காமம் தவறான எண்ணம் அகங்காரம் பொறாமை என்கின்ற இந்த ஆறு எதிரிகளிடமும் நீ எப்போதும் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் வேற அடைய இந்த ஆறு எதிரிகளிடமும் போராடுங்கள் உங்களுக்கு உதவுகிறேன் நம்புங்கள் ஏதேதோ கோரிக்கைகளை வைத்துக் கொண்டு என்னை ஆராதிக்கிறாய் அந்த கோரிக்கைகளின் நன்மை தீமைகள் உனக்கு தெரியாது நிறைவேற வேண்டும் என்ற அவள் மட்டுமே உங்களிடம் இருக்கிறது உனக்கு நன்மை பயக்கும் கோரிக்கைகளை நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன் உன்னை மறந்துவிட்டேன் என்று நினைக்காதே எப்படி மறப்பேன் விரைவில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் அப்பாவாக என்றும் நிச்சயம் நீ நிம்மதி அடைவாய் நீ ஜெயமாக நன்றாக மன நிம்மதியுடன் சந்தோஷமாக உன்னை சேர்ந்தவர்களுடன் வசந்தமாய் வாழ்வாய் உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும் அதுவரை எனது நீலைகளை ஆர்வமோடு அன்பு கலந்த இதயத்தோடு கேட்கிறாயா நல்லது என்னை நாடி வந்தவர்கள் தங்கள் வாழ்வில் வளம் பெற்றதை கேள்வியுற்றாயா நல்லது இத்தனை பேருக்கு இவ்வளவு நன்மைகள் செய்த உன் தந்தையாகிய நான் நீ வேண்டுகிற எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றுகிற நான் மிச்சமும் உள்ள உன் வேண்டுதல்களையும் நிறைவேற்றித் தர மாட்டேனா இதற்காக என் மீது ஏன் இத்தனை கோபம் அவ்வளவு இறுக்கமான முகத்தை வைத்துக் கொண்டாயே ஏன் இந்த குழப்பம் பதற்றம் வீணான கவலை அனைத்தையும் விடுத்து உன் வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்து நான் உனக்காக வேலை செய்கிறேன் நீ என்னிடம் வேண்டுகின்ற வேண்டுதல்களை கேட்டேன் நீண்ட காலமாக உன் வாழ்க்கையை சிதைத்து வருகின்ற பிரச்சனைகளில் இருந்து விடுதலை கேட்கிறாய் கவலைப்படாதே அனைத்திலும் இருந்து உன்னை விடுவிப்பேன் நீண்டகால மகளை அனுபவிக்கும் வேதனைகள் விரைவில் முடிவுக்கு வர உள்ளன இப்போது உள்ள எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் நீ விரைவில் முழுமையாக விடுதலை அடைய உள்ளாய் இன்னும் சில மாதங்களுக்கு புதிய மாறுதல் உன் வாழ்க்கையில் நிகழ தொடங்கும் அதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள் உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை உன்னை விலகிப் போகும்படி நான் செய்வதும் இல்லை நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் இதயத்தின் கருவரையின் சுமந்த அரவணைப்பேன் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்று என் சொல்ல பிள்ளை